வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்குற விஷயம் என்னென்னா, யூரிக் ஆசிடோட லெவல் வந்து அதிகமானால் ஜாயின்ஸில் வந்து பெயின் வரும், வீக்கம் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். ஸோ சில உணவு கட்டுப்பாட்டில் வந்துட்டு காய்கறி வகைகள் பார்த்துட்டோம். ஆனால் சில ஃப்ரூட்ஸ் வகைகள் வந்து நம்ம எடுத்துக்கும் போது மெடிசன் இல்லாமலே யூரிக் அமிலத்தை வந்து அழகாக வெளியேற்றி கொடுத்துரும். நமக்கு தேவையில்லாமல் ஸ்டோரேஜ் இருக்காது நம்ம உடம்புல. ஸோ அதோட லெவல் வந்து கரெக்டாக மெயின்டைன் ஆகிட்ருக்கும். அதில் முக்கியமான ஒரு சில பழங்கள் மட்டும் நீங்கள் உணவில் வந்து எடுத்துக்கோங்க. ஓகே, ஸோ ஆரஞ்சு எடுத்துக்கலாம். பப்பாளியில் வந்து காயில் வந்து நீங்கள் சாலட் மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். இல்லைன்னா வந்து அவக்கோடா எடுத்துக்கலாம், ஆப்பிள் எடுத்துக்கலாம். இந்த ஃப்ரூட் வந்து ரிப்பீட்டடாக உங்கள் உணவில் வந்து எடுத்துக்கும் போது, ஸோ ஆப்பிள், ஆரஞ்சு, அவக்கோடா, பச்சை பப்பாளி, இதை வந்து நீங்கள் ரிப்பீட்டடாக உங்கள் உணவில் எடுத்துக்கும் போது யூரிக்கோட ஆசிட்டோட லெவல் வந்து கண்ட்ரோல்டாக நம்ம உடம்புல வச்சுக்கிறதுக்கு கண்டிப்பாக இந்த ஃப்ரூட்ஸ் வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ ட்ரை பண்ணுங்கள். ஓகே.